அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடத்தில் பலன் சொல்லும் போது அந்த காலம் தேசம் சுருதி வர்த்தமானம் என்பதை கணத்தில் கொண்டுதான் நாம் பலன் கூற வேண்டும். காலத்திற்கேற்பதான் பலன். அதாவது ஒரு காரகத்துவம் என்பது காலத்திற்கேற்ப மாறிக்கொண்டே வரும். ஆனால் அதே சமயம் ஆதிபத்தியம் என்பது காலத்திற்கேற்ப மாறாது. நான்காம் அதிபதினா அது காலத்துக்கும் நான்காம் அதிபதி தான். காரகத்துவம் என்பது சனியின் காரகத்துவம் முதல்ல பார்த்தீங்கன்னா அது அடிமை வேலை அது அப்படின்னு சொல்லி இப்போ பிளாஸ்டிக், நவீன பெட்ரோலிய தொழில்நுட்பம் இது மாதிரியான அமைப்புகள் வந்து விடுகிறது. அதே போல தான் ஒரு காலத்தில் 8 குழந்தை பெற்றிருப்பாங்க, 10 குழந்தை பெற்றிருப்பாங்க. இப்போ 1 2க்கு மேலே அதிசயமாக 3க்கு மேலே யாரும் பெற்றுக்கிறது இல்லை. இது போன்ற அமைப்புகளில் ஒருவர், அதாவது தேசத்துக்கு பலன் மாறும். பொதுவாக ஒருவர் அமெரிக்க கலாச்சாரம், வெளிநாட்டு கலாச்சாரத்தில் வாழ்ந்தால் அவருடைய வாழ்க்கை தரம் ஒரு மாதிரியாக இருக்கும். இந்திய கலாச்சாரம் என்பது இந்தியருக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். ஜோதிடமே அதாவது காலத்திற்கேற்பத்தான், காலத்திற்கேற்ப பலன் சொல்வதுதான் ஜோதிடமே என்பது. இதைத்தான் காலம் தேசம் சுருதி வர்த்தமானம் என்கிறோம். அதே போல ஒரு பிறப்பின் அடிப்படையிலும் அவருடைய அமைப்பு இருக்கும். ஒருவர் வசதியான குடும்பத்தில் பிறந்திருக்கார் என்றால் அவர் அதற்குண்டான அமைப்புகளை சொகுசு வாழ்க்கையை அனுபவிக்க பிறந்தவர் என்று அர்த்தம். எனவே இந்த காலத்திற்கேற்பத்தான் ஜோதிடமே பலனை கூற வேண்டும் என்று மூல நூல்களிலேயே ஞானிகள் கூறியிருக்கிறார்கள். அதை போல ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்லணும்னா, அதாவது அவர் எந்த காலத்தில் பிறந்திருக்கிறார், எந்த ஊரில், எந்த நாட்டில் பிறந்திருக்கிறார் என்பதையெல்லாம் கணக்கில் கொண்டுதான் ஒருவருக்கு பலன் கூற வேண்டும். ஒரு உதாரணமாக ஃபாரின் கல்ச்சர்லேயே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பல கல்யாணம், ஒரு 10 கல்யாணம் கூட பண்ணிக்கிறாங்க. ஆனால் இந்திய அமைப்புகளில் அது மாதிரியான அமைப்புகளில் ஒருவனுக்கு ஒருத்தி என்று வரையறுத்து கூறப்படுகிறது. இப்பொழுது அது மாறிக்கொண்டு வருகிறது. என்ன இருந்தாலும் அந்த தேசம் என்பது தேசத்திற்குண்டான வேறுபாடுகளை கால சூழ்நிலை அறித்துத்தான் ஒப்பிட்டுத்தான் நாம் பலன் கூற வேண்டும். எனவே இந்த காலம், தேசம், வர்த்தமானம், சுருதி, அதாவது அந்த ஜாதகத்தினுடைய பரம்பரை அமைப்புகளை வைத்துக் கொண்டு தான் நாம் பலன் கூற வேண்டும். ஒருவர் ஏன் வசதியான குடும்பத்தில் பிறந்திருக்கார் என்றால் அவருக்குண்டான அமைப்புகள் ஒரு மாதிரியாகவே கொண்டு செல்லும். அதுக்காக வசதியான குடும்பத்தினால காலம் பூரா வசதியான இருக்குது. அவருடைய ஆரம்ப காலம் சற்று வசதியாக இருக்கும். மேலும் அவருடைய தசா புத்தி அமைப்புகள் அதை மாற்றும் என்பதை நாம் கணக்கில் கொள்ள வேண்டும். ஒரு உதாரணமாக ஒருவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இளமையிலேயே மாரகாதிபதி திசை வருகிறது. லக்னம் லக்னாதிபதி வளத்திற்கு மாரகாதிபதி மாரகத்தை செய்ய மாட்டார். மாரகத்திற்குண்டான சில கடினமான அமைப்புகளை தருவாரே ஒழிய மாரகத்தை செய்ய மாட்டார். இதே ஒருவருக்கு 70-80 வயதில் மாரகாதிபதி தசை வருகிறது. கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு அவர் மாரகத்தை செய்யும் கடமைப்பட்டவராகிறார். எனவே மாரகாதிபதி எல்லாமே எல்லா வயதிலும் மாரகத்தை தராது. இங்கே லக்னம் லக்னாதிபதியினுடைய வலுவை பொறுத்துத்தான் மாரக அமைப்புகளை கணக்கிட வேண்டும். இதுதான் அதாவது கால ஜோதிடரின் வயதிற்கேற்ற பலன் என்பது. உதாரணமாக ஒருவருக்கு சுக்கிர தசை இளமை பருவத்தில் வருகிறது என்றால் அதை அவர் அனுபவிக்க கடமைப்பட்டவர். ராகு தசையோ சுக்கிர தசையோ ஒருவருக்கு 30 வயதிலிருந்து ஒரு 50 வயசுக்கு வந்துச்சுன்னா அவர் உலக இன்பங்களை அனுபவிக்க பிறந்தவர் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதே சுக்கிர தசை 80-90 வயசில் வருது, அதனுடைய அமைப்புகளை நாம் அனுபவிக்க முடியாது. அதாவது லக்ஸரியான, அதாவது உலக இன்பங்கள், லக்ஸரியான வாழ்க்கை போன்றவற்றை 80 வயதில் நம் உடலும் மனமும் இளம் புரிந்து கொள்ளாத, அதாவது ஏற்றுக்கொள்ளாத வயதில் அவற்றை நாம் அனுபவிக்க முடியாது. அதே இளமை பருவத்தில் ராகுதசை சுக்கிரதசை வந்தாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. எனவே காலத்திற்கேற்றதான் பலன். ஒருவருக்கு சுக்கிரதசை 80 வயசுல இருக்கிறது அப்படின்னு இருக்கிறதுக்கும், ஒருத்தருக்கு 10 வயசுல நடக்கிறதுக்கும், ஒருத்தருக்கு 30 வயசுல நடக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் நாம் பலன் கூற வேண்டும். உதாரணமாக, அதாவது பாபத்துவமான 8ஆம் அதிபதியே தசையே நடந்தாலும் கூட அவருக்கு லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்தால் இளமையில் கண்டிப்பாக மாரகம் நடக்காது. ஏனென்றால் லக்னம் லக்னாதிபதியானவர்கள் அதாவது அந்த ஆயுளை கூட்டித்தர கடமைப்பட்டவர்கள். 8ஆம் இடம் பாபத்துவமானதால் அவருக்கு மத்தியம வயதுக்கு மேல் ஆயுள் இருக்கும். லக்னம் லக்னாதிபதி அஷ்டமாதிபதி ஆயுள்காரங்கள் அனைத்தும் வலுத்திருந்தவர், அதாவது பொருளாதார ரீதியாக இருப்பவர் என்பது வேறு, அதிக ஆயுளுடையவர் என்பது வேறு. சனி வலுத்து விட்டாலே ஆயுளை கொடுத்து அதிர்ஷ்டத்தை கெடுப்பார். அதாவது சனி நேர்வழப்பட்ட ஜாதகங்களை பார்த்தீர்கள் என்றால் குறைந்த ஊதியத்தில், அதாவது ஆயுளை கொடுத்து குறைந்த ஊதியத்தில் போராட வைத்து வாழ்க்கையை போராட வைப்பார். இது போன்ற அமைப்புகள் ஜோதிடத்தில் காலம் தேசம். காலங்கிறது என்ன? அதாவது பண்டைய காலம், இந்திய காலமுறை, நவீன உலகம், இந்த கற்கால உலகம், தற்கால உலகம். அதாவது தேசங்கிறது என்ன? இடம் விட்டு இடம், அதாவது நாடு விட்டு நாடு. ஒரு நாட்டில் எப்படி பலன்கள் நடைமுறை இருக்கிறது, நம்ம நாட்டில் எப்படி நடைபெறுகிறது. வர்த்தமானம் என்கிறது அவர்கள் பரம்பரையாக வருகின்ற அமைப்பு. இதையெல்லாம் வைத்துத்தான் பலன் கூற வேண்டும். இதுதான் ஜோதிடத்தில் காலம் தேசம் சுருதி வர்த்தமானம் பார்க்க வேண்டும் என்று சொல்கிறோம். ஒரு திசை ஒருவருக்கு நல்ல பலன்களை செய்ய வேண்டும் என்றால் அந்த சரியான பருவ வயதில் வர வேண்டும். அந்த பருவ வயதில் வராத திசையால் அந்த ஜாதகருக்கு எந்த விதமான பிரயோஜனங்களும் இருக்காது. காலத்திற்கேற்ப பலன். ஒருவருக்கு எத்தனை குழந்தை பிறக்குன்னு சொன்னால் நாம் உடனே இன்னைக்கு 10 குழந்தை 8 குழந்தைன்னு சொல்ல முடியாது. 2 இல்லாட்டி அதிகபட்சம் 3. அது முதல் குழந்தையின் ஜாதகம், இரண்டாவது குழந்தையின் ஜாதகம், இதையெல்லாம் ஒப்பிட்டுத்தான் நாம் பலன் கூற வேண்டும். இது எல்லாமே சில விஷயங்கள் காலதேசத்தின் அடிப்படையில் தான் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இவற்றில் நாம் இந்த காலதேச சுருதி வர்த்தமான அமைப்புகளை கணக்கில் கொண்டுதான் பலன் கூற வேண்டும். எடுத்தாங்கோப்புல உங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு 5-6 புள்ள பிறக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதே போலத்தான் உடன் பிறந்தவர்களின் எண்ணிக்கையும் அதாவது காலத்திற்கேற்ப மாறுபடும். அதாவது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா 10-15 சகோதரர்கள் இருப்பாங்க. இன்னைக்கு 1-2 இருக்கிறதே ரொம்ப அபூர்வம் தான். இது எல்லாமே அப்படித்தான். கணவன், மனைவி, சகோதரன், குழந்தைகள் எல்லாமே காலத்திற்கேற்ப மாறுபடுகின்ற விஷயங்கள். இந்த காலத்திற்கேற்ப மாறுபடுகின்ற விஷயங்களை கணக்கில் கொண்டு மேலும் காலத்திற்கேற்ப அந்த தசை என்ன செய்யும். புதன் தசை ஒருவருக்கு சரியான பருவ வயசுக்கு வந்தால் அவர் நல்லா படித்து நல்லா பெரியார் ஆவார். இறுதி பருவையில் வரும் புதன் தசை அதனுடைய ஆதிபத்திய காரக விஷயம் காரகத்தன்மையை எடுத்துக்கொள்ளாது.
ஆதிபத்திய விஷயங்களை நன்றாக செய்யும். ஆதிபத்தியம் காரகத்துவம் இரண்டிற்கும் உண்டான வேறுபாடுகளை நாம் துல்லியமாக ஆராய வேண்டும். ஆதிபத்தியம் என்பது என்றுமே மாறாதது. காரகத்துவம் என்பது மாறிக்கொண்டே வருவது. அதாவது காரகத்துவத்தில் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா குதிரை வண்டி இது மாதிரி அமைப்புகளை தான் வண்டின்னு சொல்லுவோம், தேர் இது மாதிரி. இன்னைக்கு நவீன கார்கள் போன்றவை வந்துருச்சு. இதையெல்லாம் கணக்கில் கொண்டு தான் பலன் கூற வேண்டும் என்பது தான் இந்த காலம் தேசம் சுருதி வர்த்தமானம். இதை கண்டிப்பாக கணக்கில் எடுத்துக்கொண்டு தான் பலன் கூறும்போது தான் பலன் துல்லியமாக வரும். நன்றி, வணக்கம்.